உக்ரைனை கதற வைத்த ரஷ்யாவின் தாக்குதல். உக்ரைனை கதற வைத்த ரஷ்யா ஒரே இரவில் 109 ஏவுகணைகளை ரஷ்ய படைகள் வீசியது. ரஷ்ய படைகள் உக்ரைன் மீது கடந்த 26ஆம் தேதி இரவு மீண்டும் மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டனர். ஒரே இரவில் நடந்த இந்த மாபெரும் தாக்குதலில் 127 ஏவுகணைகள் மற்றும் 109 ட்ரோன்களைக் கொண்டு தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதல்களில் ரஷ்யாவின் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் அலை அலையாக வந்து குண்டு மழை பொழிந்தது. அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்த ஆண்டி மிசைல் சிஸ்டத்தால் இதனை தடுக்க முடியவில்லை. இதனால் உக்ரைனின் 24 பகுதிகளில் 15 இடங்களில் நாசகார குண்டுகள் மழையென விழுந்தன. இதன் விளைவாக 12 இலட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மின்சாரம் இன்றி தவித்தனர். ஐரோப்பாவில் குளிர்காலம் தொடங்கி விட்ட நிலையில் மின்சாரம் இல்லாததால் வீடுகளை சூடேற்றும் எந்திரம் வேலை செய்யாமல் முடங்கி போனது. இந்த நவம்பர் மாதத்தில் மட்டும் ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் இது ஒரு சாதாரணமான தாக்குதல் அல்ல, மிகவும் திட்டமிட்டு துல்லியமாக நடத்திய தாக்குதல். இந்த தாக்குதல் உக்ரைன் அமெரிக்காவின் நீண்ட தூர அட்டாக்ஸ் ஏவுகணைகளைக் கொண்டு ரஷ்யா மீது நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நடத்தப்பட்ட பழிவாங்கு தாக்குதல் ஆகும். இந்த தாக்குதலை இப்படிதான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். மேலும் அவர் தொடர்ந்து பேசுகையில், நான் மீண்டும் சொல்கிறேன், உக்ரைன் எங்கள் மீது மேற்கொள்ளும் ஒவ்வொரு தாக்குதல்களுக்கும் பதிலடி தாக்குதல் கொடுக்கப்படும். ஆனால் அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் வகையிலே பதிலடி தாக்குதல் கொடுப்போம் என்றார். மேலும் ரஷ்யாவின் அதிபர் புடின் அவர்கள் தொடர்ந்து பேசுகையில், எங்களது பதிலடி தாக்குதல்கள் உக்ரைன் இராணுவ தளங்கள், இராணுவ உபகரணங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள், அவர்களின் ஆராய்ச்சி மையங்கள், இவைகளை குறிவைத்து தாக்குதல்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் வாழும் குடியிருப்பு பகுதியின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை. அதே நேரத்தில் உக்ரைனின் தாக்குதல் தொடர்ந்து எங்கள் மீது நடத்தப்பட்டால் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் உக்ரைனின் அதிகார மையங்கள், தீர்மானங்களை இயற்றும் அமைப்புகள், அரசாங்க அலுவலகங்கள் மற்றும் பாராளுமன்றம் ஆகியவை தாக்குதல்களுக்கு உள்ளாகலாம் என்று எச்சரிக்கை விடுத்தார். புடினின் எச்சரிக்கை வெறும் வார்த்தைகள் அல்ல. ரஷ்யா சமீபத்தில் தனது புதிய Oreshnik என்று அழைக்கப்படும் ஒலியின் வேகத்தை விட 10 மடங்கு வேகமாக செல்லும் ஹைபர்சோனிக் ஏவுகணையை கொண்டு உக்ரைனின் ட்னீப்ரோ நகரத்தின் மீது முதல் முறையாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த ஏவுகணையை கொண்டு ரஷ்யா உக்ரைனை தாக்கப் போவதை அமெரிக்காவுக்கு முன்கூட்டி தெரிவித்தது. அப்படியிருந்தும் உக்ரைனில் நிலை நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்காவின் ஏவுகணை எதிர்ப்பு கட்டமைப்புகளால் இதை தடுக்க முடியவில்லை.
இந்த ஏவுகணையை இடைமறித்து அழிக்க முடியாது என்று மாஸ்கோ கூறுகிறது. ஏனெனில் இந்த ஏவுகணையானது ஒலியின் வேகத்தை விட 10 மடங்கு அதிவேகத்தில் செல்லக்கூடியது. அதாவது இந்த ஏவுகணை ஒரு வினாடிக்கு 3.4 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து செல்லக்கூடியது. தற்போது உக்ரைனில் வீசப்பட்ட இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணையானது ஒரு மணி நேரத்தில் 2300 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து செல்லக்கூடிய திறன் கொண்டது. மேலும் இந்த ஏவுகணைகள் 3-லிருந்து 6 அணு ஆயுதங்களை தாங்கிச் சென்று எதிரியின் இலக்கை மிக துல்லியமாக தாக்கக்கூடிய வல்லமை கொண்டவை என்று சில செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் உக்ரைனை தாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட Oreshnik ஏவுகணையில் அணு ஆயுதங்கள் இல்லை. ஆனால் யுத்தம் வந்துவிட்டால் இந்த Oreshnik ஏவுகணை அணு ஆயுதங்களை தாங்கிச் சென்று எதிரியின் இலக்கை ஒருவர் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடும் நேரத்திற்குள் தாக்கும் வல்லமை கொண்டது. ரஷ்யா Oreshnik ஏவுகணையைக் கொண்டு உக்ரைனை தாக்கியது பெரிய விஷயமல்ல. இதனால் அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய தலைவலி பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணை மூலம் ரஷ்யா அதனை சுற்றி அமைந்திருக்கும் அமெரிக்காவின் பல இராணுவ தளங்களை 3-லிருந்து 15 நிமிடங்களுக்குள் தாக்கி அழிக்க முடியும். மேலும் இது அணு ஆயுதங்களை தாங்கி செல்லும் வல்லமை கொண்டதால் ஒரே நேரத்தில் ஒரு ஏவுகணை 6 இலக்குகளை தாக்கி அழிக்க முடியும். அதாவது ஒரு ஏவுகணை ஒரே நேரத்தில் 6 இலக்குகள் மீது அணு ஆயுதங்களை வீச முடியும். மேலும் இவை எல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்துவிடும் என்பதுதான் இங்கே உள்ள மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இதுதான் அமெரிக்காவிற்கு வந்திருக்கும் புதிய பிரச்சனை. இது தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கும் ரஷ்யா யுக்ரைன் யுத்தத்தின் திசையை மாற்றும் வல்லமை கொண்டதாக மாறியிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் இதை பற்றிய கூடுதல் விவரங்கள் மிக விரைவில் வெளியே வரும். அதற்கான அறிகுறிகள் ஏற்கனவே வரத் தொடங்கிவிட்டது. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஏற்கனவே வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார். இதனை பற்றி அடுத்த காணொளியில் பார்ப்போம். இறுதியாக நம் முன்னே உள்ள கேள்வி, இந்த உலகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? வல்லரசுகளின் பிராந்திய மேலாண்மைக்காக நடந்து கொண்டிருக்கும் இந்த யுத்தத்தில் இருந்து மனித குலம் மீண்டு வருமா அல்லது இதில் அழிந்து போகுமா என்பதுதான் நமக்குள்ள மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அறிவியல் அபரிமிதமான வளர்ச்சி அடைந்திருக்கும் இந்த நாகரிக உலகத்தில் மனித குலம் இன்று வரை பசி, பிணி, பட்டினி இவைகளிலிருந்து இன்னும் மீண்டு வர முடியவில்லை. இன்று வரை லட்சக்கணக்கானோர் பசித்த வயிற்றோடு தூங்க செல்கின்றனர். கோடிக்கணக்கானோர் வீடற்று இன்று வரை ரோட்டு ஓரங்களில் படுத்து தூங்குகின்றனர். ஏன் நாகரிக உலகமே?
ஹோம்லெஸ் பீப்பிள் என்ற வார்த்தையை பயன்படுத்த உனக்கு வெட்கமாக இல்லையா? நீ ஏன் வெட்கி தலைகுனிய மாட்டேன் என்கிறாய்? இந்த அறிவியலை பயன்படுத்தி மக்களின் பசி பட்டினியை போக்க இந்த வல்லரசுகளால் ஏன் சிந்திக்க முடியவில்லை? ஆதிக்க போட்டியும் அதிகார போட்டியும் அழிந்து போகட்டும். மனிதநேயம் வளரட்டும். வாருங்கள், யுத்தம் இல்லாத உலகை படைப்போம். சாதி, மத, நிறம் மற்றும் இனவெறி அரசியலை குழிதோண்டி புதைப்போம். பண நாயகத்தை காலில் போட்டு மிதித்துடுவோம். வாருங்கள், மனித நேயத்தை வளர்த்தெடுப்போம். யுத்தம் இல்லாத உலகை படைப்போம். இந்த வீடியோ உங்கள் ஆர்வத்தை கவர்ந்தால் சப்ஸ்கிரைப் டு our channel. எங்கள் உள்ளடக்கத்தை தம்ஸ் அப் மூலம் பாராட்டவும், அனுபவத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.